நேத்து மேட்ச்ல Dhuruv Jurel ஹாஃப் செஞ்சுரி அடிச்சதுக்கு அப்புறம் ஏன்பா சல்யூட் அடிச்சாரு? ஏன்னா இவர் விளையாண்ட இன்னிங்ஸ்க்கு மத்த பிளேயர்ஸ் தான் இவருக்கு வந்து சல்யூட் அடிச்சிருக்கணும். இவர் ஏன் வந்து சல்யூட் அடிச்சாரு? இதை பத்தி தாங்க இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து பார்க்க போறோம். நேத்து மேட்சை பொறுத்த வரைக்கும் தெரியும் Dhuruv Jurel வந்து என்ன மாதிரி ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருன்னு சொல்லிட்டு. ஹாஃப் செஞ்சுரி அடிச்சதுக்கு அப்புறம் அவர் வந்து சல்யூட் அடிச்சாருங்க. இது எதனால வந்து அடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருக்குமே வந்து தெரியல. ஆனா மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதுக்கான காரணத்தை Dhuruv Jurelே வந்து சொல்லியிருக்காருங்க. நான் ஏன் இந்த மாதிரி சல்யூட் அடிச்சேன்னா, எங்க அப்பாவுக்கு மரியாதை தெரிவிக்கும் விதமா தான் இந்த மாதிரி சல்யூட் அடிச்சேன். ஏன்னா எங்க அப்பா வந்து இந்தியன் ஆர்மில வந்து இருந்தாரு. இது மட்டும் இல்லாம அவர் கார்கில் வாரெல்லாம் வந்து பங்கேற்றாரு. அதனால அவரை கௌரவிக்கும் விதமா தான் இந்த ஒரு சல்யூட் அடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு Dhuruv Jurel வந்து சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு நான் இந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸை வந்து விளையாண்டேன்னா இதுக்கு ஒரு முக்கிய காரணம் எங்க அப்பா தான். ஏன்னா சனிக்கிழமை வந்து இந்தியா என்ன நிலைமையில இருந்தாங்கன்னா 219 ரன்னு தான் எடுத்திருந்தாங்க, 7 விக்கெட் வந்து போயிருச்சு. இதே மாதிரி வந்து போச்சுன்னா என்ன ஆகுமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அந்த சமயத்துலதான் எங்க அப்பா வந்து எனக்கு கால் பண்ணி என்ன வந்து சொன்னார்னா, நீ வந்து நல்ல நிலைமையில இருக்க, இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பயன்படுத்தி நல்ல ஒரு இன்னிங்ஸை வந்து கொடுக்கணும், உன்னோட கையில தான் எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா வந்து சொன்னாரு. இந்த ஒரு விஷயத்த நான் வந்து என்னோட மைண்ட்ல நல்லா வந்து ஏத்திக்கிட்டேன். இதனாலதான் என்னால ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுக்க முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு Dhuruv Jurel வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இதை கேட்டுட்டு தாங்க நிறைய பேர் Dhuruv Jurel வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லப்பா, இவரோட நல்ல இன்னிங்ஸ்னால இந்தியன் cricket டீமும் நல்ல நிலைமைக்கு வந்துருச்சு. இது மட்டும் இல்லாம அவங்க அப்பாவை கௌரவப்படுத்தும் விதமா சல்யூட்டும் அடிச்சிருக்காரு பாத்தீங்களா. உண்மையிலே Dhuruv Jurel வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு இவரை பயங்கரமா பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல Dhuruv Jurelட்ட வந்து கேட்டிருக்காங்க, நீங்க வந்து 90 ரன் எடுத்ததுக்கு அப்புறம் அவுட் ஆயிட்டீங்க, உங்களுக்கு ஏதாவது வருத்தம் வந்து இருக்கா, இன்னும் கொஞ்ச நேரம் நின்று இருந்தா செஞ்சுரி அடிச்சிருப்போமே, ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருப்போமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வருத்தம் இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன வந்து சொல்லிட்டாருன்னா, எனக்கு அதை பத்திலாம் கவலையே இல்லைங்க, நான் செஞ்சுரி அடிக்கணும் அப்படின்ற முக்கியத்தை விட டீம் நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்றதான் வந்து முக்கியம், இதை நான் மனசுல வச்சுட்டு தான் வந்து விளையாண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு Dhuruv Jurel வந்து ரொம்ப பெருந்தன்மையா வந்து பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாம நேத்து அவர் விளையாண்ட இன்னிங்ஸை பார்த்து நிறைய பேர் வந்து தோனி கூட கம்பேர் பண்ணி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. தோனி மாதிரியே ஒரு இன்னிங்ஸ் தான் நேத்து வந்து Dhuruv Jurel கொடுத்தாருன்னு சொல்லிட்டு சுனில் கவாஸ்கரே வந்து Dhuruv Jurel வந்து பாராட்டியிருக்காரு. சுனில் கவாஸ்கரை பொறுத்த வரைக்கும் என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, அவ்வளோ விக்கெட் போய் கடைசியில வந்து டெய்லண்டர்ஸ் கூட எப்படி வந்து விளையாடணுமோ அதே மாதிரி ஒரு இன்னிங்ஸை தான் வந்து Dhuruv Jurel வந்து கொடுத்தாரு. ஏன்னா முன்னாடி இருந்த பேட்ஸ்மேன்ஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா பொறுப்பு இல்லாம அவுட் ஆயிட்டு வந்து போயிட்டாங்க. முக்கியமான கட்டத்துல வந்து அந்த ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷன்ல அந்த ஒரு ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணி சூப்பரான இன்னிங்ஸை வந்து Dhuruv Jurel வந்து கொடுத்திருக்காரு. நேத்து Dhuruv Jurel விளையாண்டதை பார்த்து அப்படியே நமக்கு வந்து தோனி விளையாண்ட மாதிரியே வந்து இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சுனில் கவாஸ்கரே வந்து பாராட்டியிருக்காரு. இது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து அவரோட இன்னிங்ஸை பார்த்து அப்படிதான் தோனி கூட கம்பேர் பண்ணி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா தோனியும் இதே மாதிரி ப்ரெஷரான சுச்சுவேஷன்ல இப்படிதான் வந்து விளையாடுவாரு, அதே மாதிரி Dhuruv Jurel விளையாண்டுருக்காருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து Dhuruv Jurel அந்த அளவுக்கு வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க.
உண்மையிலே நம்ம எல்லாரும் என்ன கவலைப்பட்டுட்டு இருந்தோம்னா, ரிஷப் பண்ட் இல்லாம இருந்தது ஒரு பெரிய குறையா வந்து இருந்துச்சு. ஏன்னா ரிஷப் பண்ட்டை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட்ல வந்து அந்த அளவுக்கு அதிரடியா வந்து விளையாடுவாரு. அவர் இல்லாத இடத்த எப்படியாவது நிரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. கேஎஸ் பரத்தை போட்டாங்க, அவர்கிட்டயே ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து இல்லை. ஸோ இப்படிலாம் வந்து இருக்கும்போது Dhuruv Jurel வந்து அவருக்கு கிடைச்ச வாய்ப்பை வந்து கரெக்டாக பயன்படுத்தி ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்து Dhuruv Jurel விளையாடணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.